பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
75 ஆண்டுகால வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். 75 ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய தொகை கைப்பற்றப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிர்ச்சி தரும் தகவலை வெளியிட்டிருக்கிறது. நாடு முழுவதும் நடைபெறும் மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் தேதி அட்டவணையை மார்ச் 16ஆம் தேதி தேர்தல் ஆணையம் அறிவித்ததுடன் தேர்தல் நடத்தை விதிமுறைகளும் அமலுக்கு வந்தது. 50,000 ரூபாய்க்கு மேல் உரிய ஆவணங்கள் இல்லாமல் ரொக்கம் கொண்டு செல்லக்கூடாது. அதிக மதிப்புள்ள பொருட்களை கொண்டு செல்லும் போது அதற்கான ஆவணங்கள் வைத்துக் கொள்வது கட்டாயம் உள்ளிட்ட விதிமுறைகள் நாடு முழுவதும் அமலுக்கு வந்தது. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி கொண்டு செல்லப்படும் ரொக்கம், மதுபான பொருட்கள் மற்றும் தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொருட்களை தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றி வருகின்றனர். அதன்படி தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு 15 நாட்கள் முன்பிலிருந்து, அதாவது மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரை ரொக்கம், மதுபானம், போதைப் பொருட்கள், தங்கம் உள்ளிட்ட விலை உயர்ந்த உலோகங்கள் மற்றும் இலவச பொருட்கள் என 4658.16 கோடி ரூபாய் மதிப்பிற்கு தேர்தல் பறக்கும் படையினர் மற்றும் இதர பாதுகாப்பு பணியாளர்களால் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தியா சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளில் நடத்தப்பட்ட பொதுத் தேர்தல்களில் முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கு முன்னதாகவே இவ்வளவு பெரிய தொகை கைப்பற்றப்படுவது இதுவே முதன்முறை என தேர்தல் ஆணையம் அதிர்ச்சி தரும் தகவலை வெளியிட்டிருக்கிறது. தேர்தல் பறக்கும் படையினர், ரயில்வே பாதுகாப்பு படை, மாநில காவல்துறை, தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு, GST மற்றும் சுங்கத்துறை அதிகாரிகள், எல்லை பாதுகாப்பு படையைச் சேர்ந்த பல்வேறு பிரிவினர் தேர்தல் விதிமுறைகளை மீறி கொண்டு செல்லப்பட்ட பணம் மற்றும் பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். அதன்படி நாடு முழுவதும் 36 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் சுமார் 395 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் 53 கோடி ரூபாய் ரொக்கம் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் தெலுங்கானாவில் 49 கோடி ரூபாய் ரொக்கம் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் சுமார் 489 கோடி மதிப்புள்ள 3 கோடியே 58 லட்சம் லிட்டர் மதுபானம் கைப்பற்றப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 2068 கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று 562 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம், வெள்ளி உள்ளிட்ட விலை உயர்ந்த உலோகங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மட்டும் 78 கோடியே 75 லட்சம் மதிப்புள்ள விலை உயர்ந்த உலோகங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. தேர்தல் நேரங்களில் வாக்காளர்களுக்கு வழங்க கொண்டு செல்லப்பட்ட இலவச மற்றும் இதர பொருட்கள் 1142 கோடி ரூபாய் அளவுக்கு கைப்பற்றப்பட்டுள்ளது. ரொக்கம், தங்கம் மற்றும் வெள்ளி உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்கள் நாட்டிலேயே அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் கைப்பற்றப்பட்டுள்ளது என தேர்தல் ஆணையத்தின் தரவுகள் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இதேபோல் நாட்டில் போதைப் பொருட்கள் அதிகம் கைப்பற்றப்பட்ட மாநிலங்களில் தமிழகம் இரண்டாவது இடத்திலும் குஜராத் முதல் இடத்திலும் உள்ளது.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.